இது ஒரு அப்பட்டமான ஒரு சாதி வெறி. ஒரு அமைச்சர் ஒரு சாதி வெறியை தூண்டலாமா?
சாதி ரீதியான பல கொலைகள் நடைபெற்றுக் கொண்டிருக்கிற காலகட்டத்தில் ஒரு பொறுப்பு மிக்க அமைச்சர் ஆண்ட பரம்பரை பெருமை பேசுவது சாதி சங்க தலைவராக இருந்தால் சரி, ஒரு அமைச்சர் பொறுப்புள்ள அமைச்சர் பேசுனது தப்பு.
வெட்டி ஒட்டிட்டாங்க, நான் முழுக்க பேசுனதை பாருங்க அப்படிங்கிறாரு.
முழுக்க பேசுனதெல்லாம் பார்த்தாச்சு. அவர் அந்த அதுலயும் அவர் ஒரு பெரிய பொய் ஒன்று சொல்றாரு. ஒரே இடத்துல போர் பண்ணி 5000 பேர் கொல்லப்பட்டாருன்னு சொல்றது வந்து அப்பட்டமான ஒரு தவறான தகவல்.
இந்த சமுதாயம் 5000 10,000 பேர் செத்திருக்காங்கன்றத நீங்க வரலாற புரட்டி பார்க்க வேண்டும்.
வாக்கு வங்கி அரசியல்ல அவங்களுக்கு ஏதோ ஒரு விஷயத்துக்கு தேவைப்படும் போது பேசுவாங்க. அப்படி பேசுறது வந்து முழுக்க முழுக்க உண்மைன்னு சொல்லி யாரும் நம்ப முடியாது. சிறுபான்மை ஜாதியினர்கள் ஆட்சிக்கு வர்றது இயல்பா அமைஞ்சிட்டு. தமிழகம் முழுவதோட ஜாதி மொத்தமே 10,000 பேர் கூட இருக்க மாட்டாங்க. ஆனா அவங்க பாருங்க,
kanimozhi அவர்களுக்கு nadar சங்கங்கள் தான் போஸ்டர் ஒட்டியிருக்கிறாங்க.
போஸ்ட் ஓட்டல எந்த nadar sangam ஒட்டுச்சு? 100% nadar சங்கங்கள் kanimozhiக்கு போஸ்ட் ஒட்டவும் மாட்டாங்க, ஒட்டக்கூடியவர்களா?
இல்லை, சென்னையில் ஒட்டியிருக்கிறாங்க.
எந்த சங்கம் ஒட்டிருக்கு சொல்லுங்க? திமுக போன்ற கட்சினால எங்களுடைய தொகுதியில நாங்களே
வரலாறு மறைக்கப்பட்டிருக்கு அப்படின்னு சொல்றாரு.
அதே தான் நாங்களும் சொல்றோம், வரலாறு மறைக்கப்பட்டிருக்கிறது, உண்மையான வரலாறு
யாரு தேசிய தலைவர், யாரு வட்டார தலைவர், அவர் இராணுவத்தில் இருந்தாரா இல்லையா, இது மாதிரியான பேச்சுக்கள் தான்.
இல்ல. அது வந்து முழுக்க முழுக்க தப்பு. அதாவது ஐயா இமானுவேல் சேகரன் அவர்கள் இந்த நாட்டுடைய சுதந்திரத்துக்காக தனது 18 வயதிலேயே தேசிய சிந்தனையோடு நாட்டுப்பற்றோடு சிறைக்கு சென்ற ஒரு மாவீரன் இமானுவேல் சேகரன் ஐயா.
அவர் விடுதலை போராட்டத்தில் பங்கெடுக்கல,
பங்கெடுத்ததுக்கான ஆதாரம் இருக்கு. ஆதாரம் இல்லாமல் நாங்கள் பேச வேண்டிய அவசியம் இல்லை. சார், எங்களை பொறுத்தளவுக்கு தேவர்களும் சரி தேவேந்திரர்களும் சரி, அவர் வந்து பல்வேறு சமூக போராட்டங்களில் கலந்துருக்காரு. அருப்புக்கோட்டை இரட்டை குவளை, அதுல அவர் மிகப்பெரிய அளவில் அரசியல் பண்ணியிருக்காரு.
இமானுவேல் சேகரனை மிகைப்படுத்தி பேசுறீங்க அப்படிங்கிறது தான் எதிர் தரப்புல இருந்து சொல்றாங்க.
மிகைப்படுத்தி பேசல, உண்மை வரலாறை பேசும்போது உங்களுக்கு வந்து மிகைப்படுத்தலாம் தெரியும். ஏன்னா அவரை பற்றி உண்மையான வரலாறுகள் பதிவு செய்யப்படவில்லை. எங்களை பொறுத்தளவுக்கு இவங்களை வந்து தூக்கி பேசணும், அவங்கள தூக்கி பேசணும்.
Globe 360 நேயர்களுக்கு அன்பு வணக்கம். இன்றைய சிறப்பு நேர்காணலில் தமிழ்நாடு nadar சங்கத்தினுடைய திரு muthu ramesh nadar அவர்களை வரவேற்று நிகழ்ச்சிக்கு செல்லலாம். சார் வணக்கம்.
வணக்கம் ஐயா.
அமைச்சர் மூர்த்தி அவர்கள் பேசிய பேச்சு ஒரு பெரிய சர்ச்சையாக மாறி இருக்கு. சிலர் அவர் ஆதரிக்கிறாங்க, அவர் பேசுனதுல என்ன தப்பு இருக்கு, திமுகவில் உள்ள மற்ற அமைச்சர்கள், குறிப்பாக தெலுங்கை தாய்மொழியை கொண்ட அமைச்சர்கள்லாம் இன்னும் மோசமான நடந்துக்கிறாங்க அப்படிங்கிற மாதிரி பேசுகிறாங்க. இன்னும் ஒரு தரப்பினர் வந்து அது என்ன ஆண்ட பரம்பரை, எல்லாருமே ஆண்ட பரம்பரை தான், எல்லாருமே அடிமைகள் தான் இப்படிங்கிற ஒரு வாதத்தையும் கடுமையான இதை முன்வைக்கிறாங்க. இது ஒரு அப்பட்டமான ஒரு சாதி வெறி, ஒரு அமைச்சர் ஒரு சாதி வெறியை தூண்டலாமா, இப்படி கண்டன குரல்லாம் வருது. நீங்களும் அவருடைய பேச்சுக்கு கண்டனம் தெரிவித்து புகார் கடிதம்லாம் கொடுத்துருக்கிறீங்க. எப்படி பார்க்குறீங்க முதல் கட்டமா?
அதாவது KKSSR அவருடைய ஜாதி மீட்டிங்கில் கலந்துக்கிட்டு பேசுனதுக்கும், நேரு அவங்க ஜாதி மீட்டிங்கில் பேசினதுக்கு அவர் பேசுனதுக்கும் மூர்த்தி அவங்க பேசுனதுக்கும் நிறைய வித்தியாசம் இருக்குது. அவங்க வந்து அவங்க ஜாதி மாநாட்டில் கலந்துக்கிட்டு எந்த உதவினாலும் கேளுங்க, நான் செய்கிறேன், எதுனாலும் சொல்லுங்கள், பண்ணுறேன், நான் என்னை வச்சு நம்ம சமுதாயத்தை முன்னேற்றிடுங்க, உங்களை வச்சு நாங்கள் முன்னேறிக்கிறோம் அப்படிங்கிற அடிப்படையில் KKSSR Nehru அவங்களாம் பேசினாங்க. அவங்க ஜாதி மீட்டிங்கில் கலந்துக்கிட்டு நாங்கள் ஆண்ட பரம்பரை, நம்ம ஆண்ட பரம்பரை தான் மனதில் வச்சுக்கணும், ஒரே நேரத்தில் 5000 பேர் நம்ம வந்து போராடி இறந்தோம்னு சொல்லி பொய்யான தகவல்லாம் சொல்லலை.
இல்ல, அவங்களே வந்து ஊருக்கு 4 பேர் நம்ம சாதிக்காரங்க இருந்தா போதும், நம்ம தான் தலைவர்களா இருக்கணும். அதுல ஒருத்தர் வந்து ஒரு பெரிய பட்டியலே போடுறாரு திருச்சியில திமுகல.
ஆமாம், இல்லை அது கரெக்ட். அது வந்து ஒரு சாதி ரீதியான அந்த அந்த மாவட்டத்தில் உள்ள கட்டமைப்பு சொல்கிறாங்க. முழுக்க முழுக்க அவர் சமுதாயமான ரெட்டியார் சமுதாயம் திருச்சியில் இப்படி கூட வச்சுருக்காங்க, எம்பி அவர், அமைச்சர் இவர், இப்படிலாம் இருக்குது. சொல்லப்போனால் திருச்சி வரலாறு எடுத்திங்கன்னா 1952 முதல் பொது தேர்தலில் சுயேட்சையாக போட்டியிட்டு வெற்றி பெற்றவர்கள் nadar. 52 முதல் பொது தேர்தலில் எந்த கட்சியும் சாராமல் சுயேட்சையாக போட்டியிட்டு குரு தைலம், எட்வர்ட் பால் மதுரம் எம்பியாக இருந்தாங்க. புரியுதா உங்களுக்கு? அதுக்கப்புறம் அவர் வந்து சட்டமன்ற உறுப்பினராக இருந்தார், மேயராக இருந்தார், இன்னொரு முறை சட்டமன்ற உறுப்பினராக இருந்தார். அந்த பகுதி மிகப்பெரிய பணக்காரராக இருந்தார். சொல்லப்போனால் திருச்சி மாவட்ட ஜமீன்தார் சங்கத்துக்கு தலைவராக இருந்தார். திருச்சி மாவட்டம்னா நாடார்களுக்கு நீங்கள் சம்பந்தமே இல்லாத மாதிரி நினைக்கலாம். ஆனால் எங்கேயோ நாசரேத்திலிருந்து வந்த ஒரு ஆட்கள் அந்த மிகப்பெரிய ஆளுமையாக திருச்சியில் இருந்தாங்க, அதெல்லாம் இருந்தாங்க. இன்னைக்கு வந்து நீங்கள் சொன்ன மாதிரி ரெட்டியார் சமுதாய அவங்க நேரு அவருடைய ஆளுமையால் அந்த சமூக மக்கள் அதிக அளவில் இருக்கிறதாக புள்ளி விவரங்கள் நானும் அந்த காணொலியை பார்த்தேன் சொல்லப்படுது.
இப்ப அவர் வந்து ஒரு 3 சமூகங்கள் புறக்கணிக்கப்படுறாங்க. முத்தரையர், தேவர் சமுதாயத்தை சேர்ந்தவங்க, அப்புறம் தேவேந்திர குல சமுதாயத்தை சேர்ந்தவங்க, இவங்க தான் பெரும்பான்மையா இருக்கிறாங்க.
இல்லை, அப்படி பார்த்தா போனதில் திருச்சி நாடாளுமன்ற உறுப்பினராக இருந்தது யாரு? இதில் நியாயப்படி பார்த்தா முத்தரையர் சமுதாயம் தான் மிகப்பெரிய அளவில் புறக்கணிக்கப்படுது. அவங்களுக்கு கிடைக்க வேண்டிய சமூக உரிமை தான் கிடைக்காம இருக்குது அப்படிங்கிறது தான் அடிப்படையில் உண்மை. சென்ற தேர்தலில் பார்த்தீங்கன்னா யார் எம்பியாக இருந்தா? திருநாவுக்கரசர் இருந்தார் இல்லையா? அப்போ அவர் வந்து தேவர் சமுதாயத்தை சேர்ந்தவர். அப்படிங்கும்போது புறக்கணிப்பு அப்படிங்கிறதுலாம் இல்லையே. நாடார் சமுதாயம் 52 அந்த அளவுக்கு கோலோச்சின சமுதாயம் இன்னைக்கு வரைக்கும் அவங்க எம்பி தேர்தலில் யாரும் போட்டியிடவே வாய்ப்பு கொடுக்கலையே. இது வந்து ஒவ்வொரு சமுதாயத்துக்கும் ஒரு ஏற்றத்தாழ்வுகள் வரும். திருச்சி போன்ற தொகுதிகளில் சரி, மதுரை போன்றதில், சென்னை போன்ற எல்லா சமுதாய மக்களும் வாழக்கூடிய பகுதியில் இது போன்ற ஒரு நிலைமை ஏற்படும். இப்போ மதுரையில் பார்த்தீங்கன்னா ஏற்கனவே KTK Thangamani Nadar பாராளுமன்ற உறுப்பினராக இருந்திருக்காரு. அவர் காலத்தில் தான் மதுரை விமான நிலையமே மதுரைக்கு உருவாக்கப்படுது. கம்யூனிஸ்ட் கட்சியில் இருந்தார், ஒருங்கிணைந்த கம்யூனிஸ்ட் கட்சியுடைய தமிழ்நாடு தலைவராக இருந்தார். அந்த மாதிரி ஒவ்வொரு காலகட்டங்களும் அந்த பெரிய பெரிய ஊர்களில் அந்த பகுதியில் இருக்கிற மக்களோட புதுசாக வந்த ஆட்கள் டாமினேட் பண்ணிடுவாங்க. இப்போ மதுரையில் பாருங்க, வெங்கடேசன் எம்பி, அவருக்கு சொந்த ஊர் எது? அவர் எப்படி மதுரையில் எம்பி ஆனார்? அந்த பகுதியில் உள்ள மக்கள் பெரும்பான்மை இருக்கிற தாண்டி அரசியலில் ஏதோ ஒரு வகையில் புறக்கணிக்கப்பட்டு சிறுபான்மை ஜாதியினர்கள் ஆட்சிக்கு வர்றது இயல்பாக அமைஞ்சிட்டு. இப்போ தமிழ்நாட்டில் பார்த்தீங்கன்னா தமிழகம் முழுவதோட ஜாதி மொத்தமே 10,000 பேர் கூட இருக்க மாட்டாங்க.
ஆனால் அவங்க பாருங்க, முதலமைச்சர் பதவி, துணை முதலமைச்சர் பதவி, எம்பி பதவி, தூத்துக்குடி தொகுதியில் கனிமொழிக்கு அவங்க ஜாதி ஓட்டுன்னு பார்த்தா 10 ஓட்டு இருக்குமோ 20 ஓட்டு இருக்குமோன்னு கூட தெரியாது. அப்படி எல்லாம் இருக்காங்க. இதெல்லாம் வந்து நடைமுறைகள் நடந்துட்டு இருக்கு. நம் தமிழக மக்கள்
ஆனா கனிமொழி அவர்களுடைய பிறந்த நாளுக்கு நேற்றைக்கு முன்தினம் ஒரு குறிப்பிட்ட சாதி தான் போஸ்டர் ஒட்டுறாங்க. நீங்க சொல்ற அந்த சாதி ஒட்டலையே.
இல்லையா, அதுதான் இப்போ அப்படி ஓட்டுனா தெரிஞ்சிடும் இல்லையா? இது வந்து எப்படின்னா நேரடி, அதாவது தெலுங்கர்கள் வந்து ரொம்ப தெளிவான ஒரு சிந்தனை. அவங்க சாதி ரீதியாக போஸ்ட் ஒட்ட மாட்டாங்க. இசைவாளர் சாதிக்கோ, ரெட்டியாருனோ, நாயுடுனோ, நாய்க்கர்னோ, இல்லை தெலுங்கு எந்த தெலுங்கு சாதியாக இருந்தாலும் சரி, பலிஜா நாயுடு, கண்ணன் நாயுடு, இந்த மாதிரி யாருமே அவங்க வந்து சாதியை காமிக்காமல் தங்களுடைய சாதிக்காரங்களை ஆதரித்து அவங்க சாதியை முன்னிறுத்தி வெற்றி பெறுறாங்க. ஆனால் தமிழ் சாதிகளான நாடாராக இருக்கலாம், தேவராக இருக்கலாம், தேவேந்திர மக்களாக இருக்கலாம், கோளார் மக்களாக, யாதவர்களாக இருக்கலாம், இப்படி எல்லா மக்களுமே தங்களுடைய சாதியை காமிக்கிறதுனால அவங்களுக்கும் இவங்களுக்குள்ளேயே சின்ன சின்ன மன வருத்தங்கள், பிளவுகள் இதெல்லாம் ஏற்படுறதுனால ஒரு வீழ்ச்சியை நோக்கி தமிழ் குடிகள் போயிட்டு இன்னைக்கு தேவை.
இல்ல, இப்ப வெளிப்படையா சொல்லணும்னா கனிமொழி அவர்களுக்கு நாடா சங்கங்கள் தான் போஸ்டர் ஒட்டியிருக்கிறாங்க.
போஸ்ட் ஒட்டலையே, எந்த நாடார் சங்கம் ஒட்டுச்சு? கிடையாது. 100% நாடார் சங்கங்கள் கனிமொழிக்கு போஸ்ட் ஒட்டவும் மாட்டாங்க, ஒட்டக்கூடியவர்களா?
இல்ல, சென்னையில ஒட்டியிருக்கிறாங்க.
நாடார் சங்கம் ஒட்டலை. எந்த சங்கம் ஒட்டிருக்கு சொல்லுங்க? நாடார்கள் அந்த கட்சியில் இருக்கக்கூடியவர்கள், கனிமொழிக்கு நெருக்கமாக இருக்கக்கூடிய நாடார்கள் போஸ்ட் ஒட்டியிருப்பாங்க, ஒட்டியிருக்காங்க. ஆனால் நாடார் சங்கங்கள் சொல்லி சொல்லக்கூடிய சங்கங்கள் எதுவுமே ஒட்டலை. அப்படி ஒட்டுறதுக்கான வாய்ப்புகளும் கிடையாது. இதுதான் இப்போ நம்ம என்ன சொல்கிறோம் அப்படின்னா, எந்த தொகுதியாக இருந்தாலும் யாராக இருந்தாலும் அந்த தொகுதியில் இருக்கக்கூடிய பெரும்பான்மை மக்களுக்கு வாய்ப்பு வழங்க வேண்டும். அதே சமயத்தில் சிறுபான்மை மக்களை புறக்கணிக்காமல் இருக்கணும். இதுதான் ஒரு அரசியலாக இருக்கும். இப்போ திருச்சியை பொறுத்தளவுக்கு டெல்டா பகுதியில் பொறுத்தவரைக்கும் முத்தரையர்கள் வந்து மிகப்பெரிய அளவில் இருக்கிறார்கள். அவர்களுடைய வாக்கு வங்கி வந்து மிகப்பெரிய அளவில் இருக்குது. ஆனால் அவங்களுக்குள்ள பிரதிநிதித்துவம் இல்லைங்கிறது அவங்களுக்கு ஒரு வருத்தமான விஷயமா இருக்குது. அதே மாதிரி தென் மாவட்டங்களை பார்த்தீங்கன்னா நாடார் சமுதாய மக்களுக்கும் இதே நிலைமை தான். கிட்டத்தட்ட 36 தொகுதியில் சட்டமன்ற உறுப்பினராக இருக்க வேண்டிய ஆட்கள், 6 பாராளுமன்ற தொகுதி இருக்க வேண்டிய ஆட்கள், அவங்களுக்கே அவங்களுடைய உரிமைகள் மறுக்கப்படுது. சொல்லப்போனால் திமுக போன்ற கட்சினால எங்களுடைய தொகுதியில் நாங்களே நின்று ஜெயிச்சு வெற்றி பெற முடியாத ஒரு சூழல் தூத்துக்குடி நாடாளுமன்ற தொகுதியில் இருக்குது. இதெல்லாம் வந்து இருக்குது. இதை வந்து நம்மளுடைய விழிப்புணர்வில் தமிழர்களுடைய ஒற்றுமையில் இதை நம்ம வந்து ஜெயிச்சு காட்டணும் அப்படிங்கிறதான் பார்க்க முடியும். மூர்த்தி அவர்கள் அதில் என்ன தப்பு அப்படின்னா, அவர் வந்து ஒரு அமைச்சர், அவர் வந்து ஒரு ஜாதி சங்க தலைவர் கிடையாது. அவர் பத்திரப்பதிவுத்துறை அமைச்சர்னா அனைத்து சமுதாய மக்களுக்கும் தான் அவர் அமைச்சர்.
வெட்டி ஒட்டிட்டாங்க. நான் முழுக்க பேசுனதை பாருங்க அப்படிங்கிறாரு.
முழுக்க பேசுனதெல்லாம் பார்த்தாச்சு, அவர் அந்த மாதிரி தான் பேசியிருக்காரு. அதுலேயும் அவர் ஒரு பெரிய வரலாற்று பொய் ஒன்று சொல்கிறாரு. எங்கேயோ ஒரு இடத்துல நிகழ்ச்சி ஏதோ ஒரு போராட்டம் நடந்தது, அதில் 5000 பேர் ஒரே நாளில் நாங்கள் நம்ம கொல்லப்பட்டோம்னு சொல்கிறாரு.
பல கிராமங்கள்ல கொல்லப்பட்டிருக்கோம் அப்படிங்க.
அந்த மாதிரியான நிகழ்வுகள்லாம் எதுவுமே கிடையாது.
அவர் பூலித்தேவன், வெள்ளைத்தேவன் இப்படி பல்வேறு வரலாறு இருக்கு.
இல்லைன்னா ஒரே இடத்துல போர் பண்ணி 5000 பேர் கொல்லப்பட்டாருன்னு சொல்றது வந்து அப்பட்டமான ஒரு தவறான தகவல். அதுவும் ஒரு பொறுப்பு மிக்க அமைச்சர் இந்த மாதிரி சொல்றது ஏற்றுக்கொள்ள முடியாது. நீங்க சாதி பெருமைகள் பேசுறதுக்கு எவ்வளோ விஷயங்கள் இருக்கு. நீங்கள் ஒரு ஜாதி சங்க தலைவராக இருந்தால் பேசிக்கிடலாம். இப்போ நாங்கள் ஆண்ட பரம்பரை ஆண்ட பரம்பரைன்னு பல்வேறு சாதிகள் தமிழ்நாட்டில் வந்து கிட்டத்தட்ட ஒரு 600 ஜாதி இருக்குன்னா அதில் 599 ஜாதி நாங்கள் ஆண்ட பரம்பரை தான் பேசுகிறாங்க. அது பேசுறது ஒன்றும் பிரச்சனை இல்லை. அது அவங்களுடைய அவங்களுக்கு அது நாங்கள் தான் ஆண்ட பரம்பரைன்னு சொல்கிறதுக்கு எல்லாருக்குமே ரைட்ஸ் இருக்குது. இப்போ அதுக்கு தான் நான் உங்களுடைய மூணு போன இதில் கூட சொன்னேன், யாரெல்லாம் மன்னருடைய வாரிசுன்னு சொல்கிறீங்களோ முதல்ல பிசி, எம்பிசி, எஸ்சி, ஓசி போன்ற பட்டியலிருந்து வெளியேறிடுங்க. எங்களுக்கு எந்த சலுகையும் வேண்டாம்னு சொல்லுங்கள். உங்களுக்கு இருக்க ஆதாரங்கள்லாம் கொடுத்து ஒரு கமிட்டியை உருவாக்குங்க. அந்த கமிட்டியில் அவங்க சேர சோழ பாண்டியர்கள் யாருன்னு சொல்லட்டும், அவங்க மட்டும் நம்ம எல்லாருமே அதை ஒத்துக்கிடுவோம் அப்படின்னு சொல்லியிருக்கேன். ஆனால் இதுக்காக இதுவரை இந்த கருத்தை வந்து எந்த ஜாதி சங்க தலைவரும் இந்த சேலஞ்சிங் ஏற்றுக்கிட்டு இது வரைக்கும் சொல்லலை. ஆனால் நாங்கள் முதலமைச்சரை சந்தித்து எங்களை எஃப்சி பட்டியலில் சேர்க்க சொல்லுன்னு சொல்லி கோரிக்கை வைக்கிறதுக்கு இருக்கிறோம். இதுதான் நிலைமை. ஆண்ட பரம்பரை பெருமை பேசுவது சாதி சங்க தலைவராக இருந்தால் சரி, ஒரு அமைச்சர், பொறுப்புள்ள அமைச்சர் பேசுனது தப்பு அப்படிங்கிறத எங்களுடைய வாதம். அதனால தான் தமிழக காவல்துறை தலைமை இயக்குநருக்கு தமிழ்நாடு நல சங்க சார்பாக நாங்கள் ஒரு புகார் மனு கொடுத்துருந்தோம். ஒரு போஸ்ட் போட்டிருந்தோம், இந்த மாதிரி இவர் மேலே சட்டப்படி நடவடிக்கை எடுக்கணும்னு சொல்லி. இதில் வந்து அறியாத புரியாத சில சாதி அமைப்பினர்கள் ஃபோன் பண்ணிலாம் வந்து நாங்கள் ஆண்ட பரம்பரை எப்படி போடலாம் அப்படி இப்படிலாம் கேட்டாங்க. அவங்களாம் பாவம், அவங்கள நான் வந்து ஒரு அப்பாவியாக தான் நினைக்கிறேன். அவங்களுக்கு ஒரு வரலாறும் தெரியல, ஒன்றும் தெரியல. அவங்க மனசுக்குள்ள வந்து ஒரு சாதி, நம்ம சாதி தான் ஆண்ட பரம்பரை அப்படிங்கிறது அவங்க இயல்பாகவே புகுத்தப்பட்டிருக்கிறது. இவர்கள் எந்த காலத்தில் எப்படி ஆண்டார்கள்ங்கிற வரலாறு அவங்களுக்கு முதல்ல படிக்கணும். அப்படி படித்தாதான் அவங்களுக்கு தெரியும். மூவேந்தர்கள் சாதி யார் அப்படிங்கிறத தாண்டி இவங்க சொல்றது ஜமீன்தார்களாக நாங்கள் இருந்தோம், பாளையக்காரர்களாக நாங்கள் இருந்தோம்னு சொல்லி, பாளையக்காரர்கள் வந்து முழுக்க முழுக்க தெலுங்கு நாயக்க மன்னர்களுக்கு அடிமையாகவும் அவர்களுக்கு வரி வசூல் செய்து கொடுப்பவர்களாக இருந்தாங்க. அதற்கு பிறகு வெள்ளைக்காரர்களிடம் வந்து வெள்ளைக்காரர்களுக்கு வரி வசூல் கொடுக்கறதுக்கு சில பாளையங்களும் ஜமீனும் இருந்தாங்க. இதுதான் நடைமுறை உண்மை. அப்படி பார்த்தா இவங்கெல்லாம் வந்து நாயக்க மன்னர்களுக்கும் வெள்ளைக்காரர்களுக்கும் வரி வசூல் செய்து கொடுப்பவர்களாக இருந்தார்கள். வரி வசூல் செய்து கொடுக்கும்போது அவங்களுக்கு ஒரு நாங்கள் வசூல் பண்ணி கொடுத்தோம் அப்படிங்கிற அடிப்படையில் இவங்க வந்து தங்களை வந்து மன்னர்னு சொல்லி அவங்களே கற்பனை பண்ணிக்கிட்டது ஒரு வரலாற்று.
தெலுங்கு பாளையத்துக்கும் கட்டுப்பட்டு வரல, ஆங்கிலேயர்களுக்கும் கட்டுப்பட்டு வரல, தனி சாம்ராஜ்யம் நடத்தியிருக்கிறாங்க.
அப்படிலாம் ஒன்றுமே கிடையாது. மொத்தம் 72 பாளையங்கள் பிரிக்கப்பட்டது.
புதுக்கோட்டை சமஸ்தானம் அப்படிதான் இருந்துச்சு.
புதுக்கோட்டை சமஸ்தானம் தொண்டைமான் வந்து வெள்ளைக்காரர்களுக்கு வந்து வரி வசூல் கொடுத்ததுக்கு வரலாறு ஆவணங்கள் இருக்குது. நீங்கள் வந்து எப்படி சொல்லுவீங்க? கட்டபொம்மனே வெள்ளையர்களுக்கு வந்து மன்னிப்பு கேட்ட வரலாறு இதெல்லாம் வந்து ஏற்கனவே கட்டபொம்மன் கொள்ளைக்காரங்கிற புத்தகத்தில் தமிழ்வாணன் எழுதியிருந்தார். இப்போ ஒரு மூத்த ஐஏஎஸ் அதிகாரி துரை சந்திரசேகரன் அவர் வந்து ஒரு புக் எழுதியிருக்காரு. வெள்ளையர்களுடைய ஆவணங்கள் படி கட்டபொம்மன் எப்படி இப்படிலாம் இருந்தாருலாம் ரெக்கார்டு இருக்குது. இவங்க வந்து தாங்கள் வசூலித்து ஏற்கனவே நாயக்கர்கிட்ட கொடுத்துருந்தாங்க.
இல்ல, கட்டபொம்மன் ஒரு விடுதலை போராட்ட வீரர் அப்படிதான் நம்ம படிச்சிருக்கோம்.
இல்லை, படிக்கிறது ரைட்டு, உண்மை வரலாற படிங்க.
இல்ல பாட புத்தகத்திலேயே வந்திருக்கேன்.
பாடப்புத்தகத்தில் வந்தது எல்லாம் உண்மை அப்படின்றதெல்லாம் கிடையாது. அதாவது இல்லை, அதாவது எல்லாமே என்னன்னா, இப்போ இருக்கிற நிலைமை என்னன்னா, தமிழக அரசியல்ல வாக்கு வங்கி, இந்த தலைவரை இந்த சாதி இவரை பத்தி புகழ்ந்தால் இவங்களோட ஓட்டு கிடைக்கும் அப்படிங்கிற காரணத்துக்காக உண்மையை மறைத்து வாக்குகளை சேகரிக்கக்கூடிய ஒரு நிலைமை ஏற்பட்டுருச்சு.
ம்.
அப்படி இருக்கும்போது நிறைய தலைவர்களை பற்றி கட்டுக்கதைகள், பொய் செய்திகள் எல்லாம் உண்மையா மாறிச்சு. நீங்க நெறியாளர்கள்
இல்ல, இப்ப கட்டபொம்மன் வந்து ஒரு சினிமா திரைப்படங்கள்ல இருந்து சிவாஜி கணேசன்ல இருந்து எல்லாருமே ஒரு மாபெரும் வீரனா தான்.
அது வந்து கதைங்க. அதாவது வீரபாண்டிய கட்டபொம்மன் கதை எழுதினவரே நாடார் சமுதாயத்தை சேர்ந்த மாப்ப சிவஞான கிராமணிகள் தான்.
ம்.
மூலக்கதை நீங்க கட்டபொம்மனுடைய அந்த புத்தகத்துல அந்த புக்கு இது சினிமா இதில் பாருங்க, அதில் வந்து நன்றி மூலக்கதை மாப்ப சிவஞான கிராமணின்னு போட்டிருப்பாங்க.
ம். ம்.
புரியுதா? தமிழர்கள் வந்து அதாவது எல்லா சமுதாய மக்களும் வாக்குகளை பெற வேண்டும் என்பதற்காக அரசியல்வாதிகள் அந்தந்த ஒரு தலைவர்களை புகழ்ந்து பேசுவது வழக்கமாக இருந்திருக்கு. உண்மையான வரலாறு பதிவு செய்யப்பட வேண்டும்.
ம். ம்.
உண்மையான வரலாறு பதிவு செய்யறதுக்கு வெள்ளைக்காரன் மட்டும்தான் உண்மையான வரலாறு பதிவு செஞ்சிருப்பாங்கிறது ஒரு யதார்த்தமான உண்மையாக இருக்குது. அதாவது வரலாறு நிறைய அவர்கள் ஆட்சியில் நிறைய கொடுங்கோல்கள் தவறுகள் நடந்திருந்தாலும் வரலாறு விஷயத்தில் வெள்ளையர்கள் புள்ளி விவரத்தை தெளிவாக பதிவு பண்ணி வச்சிருக்காங்கன்னு எல்லாம் நம்பப்படுது.
ம். ம்.
அப்போ அந்த புள்ளி விவரங்களை பார்த்தால் யாரெல்லாம் உண்மையான இதாக இருக்கும்.
ம்.
உதாரணத்துக்கு கட்டபொம்மனை பற்றி நான் சொல்லலை, தந்தை பெரியார் என்று சொல்லப்படுகின்ற ஈவே ராமசாமி நாயக்கர் அவர்களிடம் கட்டபொம்மன் பெரிய சுதந்திர போராட்ட தியாகி தானே அப்படின்னு சொல்லி கேள்வி கேட்கும்போது அவர் சொன்ன பதில், உங்க ஊர் ஜம்புலிங்க நாடார் போன்று கட்டபொம்மனும் ஒரு கொள்ளைக்காரன் தான், அதாவது வடலிவிளை செம்புலிங்கம் போன்று கட்டபொம்மனும் ஒரு கொள்ளைக்காரன் தான் சொல்லி யார் சொல்லியிருக்கா?
ம். ம். ம்.
பகுத்தறிவு பகலவன் சொல்லக்கூடிய பெரியாரு இதை வரலாறு பதிவு பண்ணியிருக்காரு.
ம். பெரியார் சொன்னா சரியா இருக்குமா?
சரியா இருக்கும் இல்லைங்கிறது வேற.
ம். ம்.
நான் அதை தான் சொல்றேன், அரசியல்ல வாக்கு வங்கி அரசியல்ல அவங்களுக்கு ஏதோ ஒரு விஷயத்துக்கு தேவைப்படும் போது பேசுவாங்க.
ம். ம்.
அப்படி பேசுறது வந்து முழுக்க முழுக்க உண்மைன்னு சொல்லி யாரும் நம்ப முடியாது.
ம். ஆனா தொடர்ந்து இப்ப சாட்டை துரைமுருகனே பேசுறாரு. தமிழ் சாதிகள் இருக்கக்கூடியவங்க பேசுனாதான் இது சிக்கலா மாத்துறாங்க. மூர்த்தி அவர்கள் ரொம்ப யதார்த்தமா பேசின பேச்சு. நம்ம பிள்ளைங்க வளரணும், முன்னேறி வரணும் அப்படிங்கிற ஒரு நல்ல நோக்கத்துல தான் அமைச்சர் மூர்த்தி பேசினாரு. அவர் சாதி வெறியெல்லாம் தூண்டல, இவங்க தான் வந்து கம்பு சுத்துறாங்க அப்படின்னு சாட்டை துரைமுருகன்.
அதாவது தமிழ் ஜாதி மக்கள் முன்னேற வேண்டும், படிக்க வேண்டும், வேலைகள் பெற வேண்டும், உயர் பதவிகளை வகிக்க வேண்டும், நீதிபதி எல்லா பதவிகளையும் வரணும், இதில் எந்த மாற்று கருத்தும் கிடையாது.
ம்.
அதே சமயத்தில் நீங்கள் வந்து ஒரு சாதி சங்கத்துக்கு கூட்டத்துக்கு போயிட்டு இன்னைக்கு வந்து தென் மாவட்டங்களில் பல்வேறு கொலைகள் சாதி ரீதியாக நடைபெற்று கொண்டிருக்கக்கூடிய ஒரு காலகட்டம்.
ம். ம்.
பார்த்தீங்கன்னா போன மாதத்துலேயே 3 கொலை, நாடார்கள் கொல்லப்பட்டிருக்கிறார்கள், தேவேந்திரர்கள் கொல்லப்பட்டிருக்கிறார்கள், தேவர்கள் கொல்லப்பட்டிருக்கிறார்கள்.
ம்.
இப்படி சாதி ரீதியான பல கொலைகள் நடைபெற்று கொண்டிருக்கிற காலகட்டத்தில் ஒரு பொறுப்பு மிக்க அமைச்சர், நீங்கள் படித்து உயர வேண்டும், வரலாறை படியுங்கள், வாழ்க்கையில் முன்னேற வேண்டும், உங்களுக்கு எந்த உதவினாலும் நாங்கள் செய்ய தயாராக இருக்கோம்.
ம். ம்.
நீங்கள் இன்னைக்கு 437 பேர் அரசு பணிக்கு போறீங்க, உங்களை வச்சு 4000 பேர் நம்ம சமுதாயத்தில் வரணும்னு சொன்னால் அதை ஏற்றுக்கிடலாம்.
ம். இல்ல, அப்படிதான் பேசியிருக்காருன்னு சொல்றாரு.
அப்படி இப்போ கிடையாது.
ம்.
நீங்கள் நம்ம ஆண்ட பரம்பரை என்பதை மனதில் வைத்துக் கொள்ளுங்கள். நம்மளாம் ஒரு போராட்டத்தில் வந்து 5000 பேர் ஒரே நாளில் செத்து போனோம், இதெல்லாம் வந்து உண்மையான வரலாறு கிடையாது. அது வந்து தவறு. அது தவறுங்கிறதுலாம்
இல்ல, வரலாறு மறைக்கப்பட்டிருக்கு அப்படின்னு சொல்றாரு.
ஏன்னா அதே தான் நாங்களும் சொல்றோம், வரலாறு மறைக்கப்பட்டிருக்கிறது, உண்மையான வரலாறை பேசுங்கள்.
ம்.
ஆண்ட பரம்பரை என்பது சேர சோழ பாண்டியர்களுடைய வாரிசுகள் யார் என்பதை வரலாறு ரீதியாக கல்வெட்டு மூலமாக, செப்பேடு மூலமாக, மெய்கீர்த்திகள் மூலமாக எல்லாரும் ஆய்வு செய்து ஒரு முடிவுக்கு தமிழக அரசு கொண்டு வரட்டும்.
ம். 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 ம்.
அது வரைக்கும் யாரெல்லாம் ஆண்ட பரம்பரைங்கிறத சொல்றாங்களோ சொல்லிட்டு போட்டு
இந்த ஆண்ட பரம்பரை, யார் பாண்டியர், இதுதான் வந்து இந்த கலவரத்துக்கும் ஒரு முக்கிய புள்ளியா இருக்கும்னு நினைக்கிறீங்களா?
மொத்த பிரச்சனை கரெக்ட், உண்மைதான். அதாவது எல்லாருக்குமே எங்க சாதி உயர்ந்த சாதி, நாங்கள் தான் சேர சோழ பாண்டியரோட வாரிசுகள், நாங்கள் தான் பாண்டியனோட வாரிசு, நாங்கள் தான் வந்து சோழனோட வாரிசு, நான் தான் சேரன் ஒரு பெருமைக்கு அவன் வந்து சொல்கிறாங்க.
ம். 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 ம்ஹ்ம்.
ஆனால் இந்த 3 பேர் இருக்காங்கல்ல, பாண்டியர்களை ஓட ஓட அடித்து துரத்தி தோல்வியடை செய்த வீரர்கள் நாயக்க வீரர்கள்.
ம்.
இதுக்கு நீங்கள் என்ன சொல்றீங்க?
ம்.
நாடார் மன்னரும் நாயக்க மன்னரும் 1937 எழுதப்பட்ட புஸ்தகத்தில் மிக தெளிவாக பதிவு செய்யப்பட்டிருக்கிறது.
ம்ஹ்ம்.
தோல்வி அடைந்தவர்கள் தான் நம்ம முன்னோர்கள். நம்ம ஆட்சி அதிகாரத்தில் இருந்தோம், மிகப்பெரிய கோலச்சினோம், இந்த வரலாறுலாம் இருந்தாலும் கூட நாயக்க மன்னர்களும் தோல்வி அடைந்தவர்கள் தான் பாண்டிய மன்னர்கள். அது எந்த நாடாராக இருந்தாலும் சரிதான், யாராக இருந்தாலும் சரிதான்.
ம்ஹ்ம். ம்.
இதுதான் வரலாறு. இன்னைக்கு அதுக்கப்புறம் நம்ம செயல்பாடுகள் என்ன, நம்ம எப்படி ஜெயிச்சுக்கிட்டு இருக்கோம், நாளைய தலைமுறைக்கு நம்ம எப்படி ரோல் மாடலாக இருக்கோம், எல்லா சமுதாயமும் எப்படி வாழ்க்கையில் முன்னேறணும், பொருளாதாரம் இன்னைக்கு வந்து உலக பொருளாதாரமாயிட்டு இதில் நம்ம எப்படி ஜெயிக்கணும் அப்படிங்கிற அந்த அடிப்படையை தான் பேசணும்.
ம். ம்ஹ்ம். ம். ம். ம்ஹ்ம்.
இப்போ உதாரணத்துக்கு கரிகால சோழனை வந்து ஒரு சமுதாயம் வந்து அவங்க ஜாதி அப்படின்னு சொல்லும்போது, நான் அதே மாதிரி அந்த புஸ்தகங்களை கரிகால சோழன் படிக்கும்போது அவரை வந்து புனல் நாடன், அதாவது நீர்களுக்கு அரசனான புனல் நாடன்கிற ஒரு பேர் அவருக்கு இருக்குது, காவிரி நாடன் ஒரு பேர் இருக்குது, இது சங்க இலக்கியங்களும் இருக்குது.
ம்ஹ்ம். ம். ம்ஹ்ம். ம்ஹ்ம்.
அப்படிங்கும்போது நான் வந்து அவரை நாடாரன்னு நினைக்கிறேன், நான் நாடாருன்னு நினச்சிக்கிறேன். அப்போ வேற ஒரு பேர் வரும்போது அந்த சாதிக்காரங்க அவங்கள நினச்சிக்கிறாங்க. இதுக்கெல்லாம் முடிவு செய்ய வேண்டியது தமிழக அரசு.
ம்ஹ்ம்.
தமிழக அரசு இதுக்கான ஒரு குழு ஆரம்பித்து இவங்க யார் சேர சொல்லப்படின்னு முடிவுக்கு கொண்டு வந்தாலே இந்த பிரச்சனை முடிஞ்சிடும்.
ம்.
எல்லாருமே புஸ்தகம் எழுதுறாங்க சார். இப்போ நாடார் சமுதாயத்தில் 50க்கு மேற்பட்ட புஸ்தகங்கள் இருக்குது. 1880லேருந்து சான்றோர் மரபு, சான்றோர் கருத்தெழுத்தல், நாடார் வரலாறு, நாடார்களுடைய பெயர்ச்சொல் ஆராய்ச்சி, அமரர் புராணம், சான்றோர் வினாவிடை, நாடார்கள் இப்போ நாடார்னா யார், இந்த மாதிரிலாம் நம்மளுடைய முன்னோர்கள் நாடார்களை தாண்டி வெள்ளைக்காரர்களே நிறைய புக் எழுதியிருக்காங்க. இப்போ இதெல்லாம் படிக்கும்போது நான் வந்து என்ன நினைக்கிறேன், எங்கள் நாடார் தான் வந்து சேர சோழ பாண்டியர்கள் அப்படிங்கிறத நினைக்கிறேன்.
ம்.
இன்னைக்கு அதை வந்து நிரூபித்திருக்கிற சமுதாயமாக நாடார் சமுதாயம் இருக்கிறதா நான் வரலாறு ரீதியாக நிரூபிக்கப்பட்டிருக்கு. இப்போ இந்தியாவில் இது வரைக்கும் 24 கடற்படை தளபதிகள் வந்திருக்காங்க. 24 கடற்படை தளபதிகள். அவங்க வந்து ஒரு தகுதி இல்லாமல் திறமை இல்லாமல் ரெக்கமெண்ட்ல வர முடியாது. அப்போ 24 பேர்ல 2 பேர் தான் தமிழர்கள் வந்திருக்காங்க. 2 கடற்படை தளபதிகள் வந்திருக்காங்க. அந்த 2 பேருமே யாரு? நாடார். அப்போ இந்த
இல்ல, அப்படி பார்க்கணுமா?
அவங்க பார்க்கணும் இல்லையா?
ம்.
இப்ப ஜீன் மரபுப்படி நான் தான் சேர சோழ பாண்டிய மன்னருடைய வாரிசுனா எனக்கு அந்த குவாலிட்டி கொஞ்சமாச்சும் இருக்கணும் இல்லை?
ம்.
அந்த குவாலிட்டியை நிரூபித்தவர்கள் நாடார்கள்ங்கிறத சொல்றோம். 24 பேர்ல 2 பேர் தமிழர், அந்த 2 தமிழர்களுமே nadar. அப்போ அவர்கள் தான் பாண்டியர்களோட வாரிசாக இருக்க முடியும், சேரனோட வாரிசாக இருக்க முடியும், சோழனோட வாரிசாக முடியும். நான் உறுதியா நம்புறேன். அதுதானே உண்மையாகவும் இருக்க முடியும் அப்படிங்கிறத நான் சொல்றேன். இப்போ அது இல்லை, கல்வெட்டு ஆதாரம் இருக்குது இருக்குன்னா அதை அவங்க தான் முடிவு பண்ணணும். அரசு
இல்ல, இப்ப யாரு தேசிய தலைவர், யாரு வட்டார தலைவர், அவரு இராணுவத்துல இருந்தாரா இல்லையா, இது மாதிரியான பேச்சுக்கள் தான்.
இல்லை, அது வந்து முழுக்க முழுக்க தப்பு. அதாவது ஐயா இமானுவேல் சேகரன் அவர்கள், நானும் வந்து உண்மையாலுமே இவங்க நிறைய பேர் கேள்வி கேட்கும்போது இமானுவேல் சேகரன் என்னதான் பண்ணியிருப்பாரு, அவர் என்னதான் செஞ்சிருக்காரு அப்படிங்கிறத நம்ம நினைக்கும் போது, அவரை பற்றி படிக்கும்போது, குறிப்பாக சொல்ல போனால் தேவர் பற்றி நம்ம படிக்கும்போது அதில் நிறைய இமானுவேல் சேகரனை பற்றி நிறைய தகவல்கள் பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. சொல்ல போனால் 1942 தனது 18 வயதில் வெள்ளையனே வெளியேறு அப்படிங்கிற அந்த போராட்டத்தில் கலந்துக்கிட்டு 3 மாதம் சிறை தண்டனை அனுபவித்தவர் ஐயா இமானுவேல் சேகரன் அவர்கள். அப்போ இந்த நாட்டுடைய சுதந்திரத்துக்காக தனது 18 வயதிலேயே தேசிய சிந்தனையோடு நாட்டுப்பற்றோடு சிறைக்கு சென்ற ஒரு மாவீரன் இமானுவேல் சேகரன் ஐயா.
இல்ல, அவர் விடுதலை போராட்டத்துல பங்கெடுக்கல.
பங்கெடுத்ததுக்கான ஆதாரம் இருக்கு. ஆதாரம் இல்லாமல் நாங்கள் பேச வேண்டிய அவசியம் இல்லை. எங்க சார், எங்களை பொறுத்தளவுக்கு தேவர்களும் சரி தேவேந்திரர்களும் சரி எல்லாரும் ஒன்று தான். எல்லாருமே நாங்களாம் வந்து ஒரே தமிழ் சமுதாயம், அண்ணன் தம்பியாக பழகணும், எல்லாரும் ஒரே பகுதியில் இருக்கோம், எல்லாருமே ஒற்றுமையாக இருக்கணுங்கிறது தான். இதில் இவங்களை வந்து தூக்கி பேசணும், அவங்கள தூக்கி பேசல, உண்மையை பேச வேண்டும். இமானுவேல் சேகரன் அவர்கள் 42 வெள்ளையில வெளியேறிய இயக்கத்தில் போராடி சிறை சென்றது வரலாறு. அதே போன்று 43 அவர் வந்து இந்திய தேசிய இராணுவத்தில், உங்களுக்கு தேதி வாரியாக கூட சொல்றேன், 25/8/1943 அவர் இந்திய தேசிய இராணுவத்தில் சேர்ந்தார் அப்படிங்கிறதுக்கு வரலாற்று சான்று இருக்கிறது, புஸ்தகத்தில் பதிவு பண்ணியிருக்காங்க.
இல்ல, ஆர்டிஐல ஏதோ தகவல் கேட்டோம், அவரு இராணுவத்திலேயே இல்ல.
சரி, அதில் உங்களுக்கு சொல்றேன். அதாவது ஐஎன்ஏல வந்து முறையான தகவல்கள் நெறிப்படுத்தவில்லை. ஏன்னா ஐஎன்ஏன்றது வந்து நேதாஜி சுபாஷ் சந்திர போஸ் அவர்கள் அவர் பொறுப்பேற்றதுக்கு அப்புறம் வேகமாக செயல்படுத்தப்பட்ட ஒரு இந்திய இராணுவம். அதில் வந்து சேர்ந்தவங்களை பற்றியோ இல்லை நிறைய விஷயங்கள் அதில் வந்து ஆவணமே கிடையாது. நிறைய பேருக்கு அது தெரியாது, ஆர்டிஐலையும் அது கிடைக்காது. இப்போ இந்தியன் இராணுவத்தில், இந்தியன் கவர்மெண்ட் இராணுவத்தில் இவங்க வந்து நீங்கள் சேர்ந்துருந்தீங்கன்னு கேட்டால் அதில் வந்து டேட்டா இருக்கும், ரெக்கார்டு இருக்கும். ஐஎன்ஏன்றது வந்து அவங்க தான் கொடுக்கணும். யார்? இந்திய தேசிய இராணுவத்தில் உள்ள ஆட்கள் தான் கொடுக்கணும். அவங்க கொடுத்தாதான் உண்மை என்னன்னு தெரியும். இப்போ உங்களுக்கு அதுக்கு ஆதாரத்தை கரெக்டாக சொல்லணும்னா 6/11/1944 ஐயா இமானுவேல் சேகரன் ஐயா அவர் பஞ்சாப் ரெஜிமெண்ட்ல இருந்து அவர் என்ன பொறுப்புல இருந்தாரு அப்படிங்கிற தகவலோட அவர் ஒரு கடிதத்தை எழுதியிருக்கிறார். அந்த கடிதம் முதல்நிலை ஆதாரமாக இருக்கிறது. அந்த கடிதம் உண்மையில பொய் அப்படி ஒன்று இல்லை அப்படி யாராவது சொன்னால் அந்த கடிதத்தை உங்களுக்கு நான் கொடுக்கிறேன். அதை நீங்கள் உங்களுக்கு காணொலி மூலம் எல்லாத்துக்கும் தெரியப்படுத்துங்க.
இல்ல, இப்ப இது வந்து நேதாஜியோடைய படையா இல்ல இந்திய?
இந்தியா ஐஎன்ஏ இந்திய இராணுவ படை தான்.
ம். ம். ம்.
இந்திய தேசிய இராணுவ படையில் அவர் வந்து அந்த ஹவில்தார் பொறுப்பில் இருந்திருக்காரு அப்படிங்கிறதுக்கான ஆதாரமாக இந்த வரலாற்று செய்தி இருக்கிறது.
ம். ம். ம்.
நம்மளுடைய சாதிக்காக இவங்க அதை செய்யலை இதை செய்யலை பேசுறது தப்பு.
ம்.
அவர் வந்து பல்வேறு சமூக போராட்டங்களில் கலந்துருக்காரு. இமானுவேல் சேகரன் ஐயா பொறுத்தளவுக்கு பார்த்தீங்கன்னா 44ல் அதுக்கப்புறம் நேதாஜி மரணத்துக்கு அப்புறம் அவர் அந்த படை விட்டு வந்துடுறாரு. அதுக்கப்புறம் இங்கே வந்து பெருமாள் பீட்டர் அவர்களோடு சேர்ந்து கிறிஸ்தவ மத பிரச்சார மாநாடுகளை நிறைய நடத்தியிருக்காரு.
ம்.
அவர் கூட செயலாளராக இருந்திருக்காரு. குறிப்பாக சொல்லுவோம்னா அருப்புக்கோட்டை இரட்டை குவளை, அதாவது டீ கிளாஸ் 2 இது கொடுப்பாங்கன்னு சொல்லி முந்திலாம் இந்த ஜாதி ரீதியான பிரச்சனைகள் இருக்கும்போது அந்த இரட்டை குவளை ஒழிப்பு மாநாடுன்னு சொல்லி ஒன்று அருப்புக்கோட்டையில் நடத்தியிருக்காங்க.
ம். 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 ம்.
அதில் அவர் மிகப்பெரிய அளவில் அரசியல் பண்ணியிருக்காரு.
ம்.
அதே போன்று நம்ம பாபு ஜெகன் ஜீவன்ராம் தெரியுமா, முன்னாள் மத்திய அமைச்சர், காங்கிரசின் முக்கியமான தலைவர்.
ம். ஆமா. ம்.
அவர் வந்து தாழ்த்தப்பட்டவருக்காக ஒரு அமைப்பு வைத்திருந்தார்.
ம்.
தாழ்த்தப்பட்டவர் அந்த அமைப்புக்கு முதுகுளத்தூர் பகுதியினுடைய வட்டார தலைவராக இமானுவேல் சேகரன் ஐயா பொறுப்பில் இருந்திருக்காங்க. அந்த சமூக மக்களோட வளர்ச்சிக்கு மட்டும் இல்லாமல் அந்த பகுதியில் இருக்கக்கூடிய அனைத்து மக்களுடைய நல்லது கெட்டதுக்காக காவல் நிலையம் போகிறது, மனு எழுதுறது.
ம்.
ஏன்னா அவர் வந்து இராணுவ வீரராக இருந்ததால் அவர் வந்து ஜீடோ கராத்தே கற்றவர், பல்வேறு எழுத்த தெரிஞ்சவர், எல்லாமே உள்ளதுனால அவர் அந்த பகுதி மக்களும் ஒரு காவலராக இருந்திருக்கிறார்.
ம். ம். ம்.
அதே போல் பெருமாள் பீட்டர் ஐயாவை பார்த்தீங்கன்னா அந்த காலத்திலேயே வந்து தேவேந்திர குல வேளாளர்களுடைய முன்னேற்றத்துக்காக சங்கம் ஆரம்பித்து 1924லேயே அவங்க ஊர் பேரையூரில் ஒரு பள்ளிக்கூடமே உருவாக்கியிருக்கார்.
ம்.
அந்த சமூகம் முன்னேற வேண்டும் மட்டும் இல்லாமல் எல்லா சமூகமும் படித்து முன்னேறுங்கிற அந்த கட்டமைப்பை அந்த காலத்திலேயே அவர் செஞ்சிருக்காரு.
ம். ம்.
அவருக்கு நெருங்கிய நண்பராக ஐயா வீரர் வேலுச்சாமி nadar அவர்கள், பேரர் வேலுச்சாமி nadar பற்றி ஏற்கனவே தெரியும். அவர் சுதந்திர போராட்ட தியாகி, சுதந்திரத்துக்காக பல்வேறு போராட்டங்களில் சிறை சென்றவர்.
ம்.
அவங்க அப்பா பாலகங்காதர திலகர் நடத்திய பாரத மாதா இயக்கத்தினுடைய மதுரை மாவட்ட தலைவராக இருந்திருக்கிறாரு. இப்படி ஒவ்வொருத்தருக்கெல்லாம் ஒரு வரலாறு உண்டு. அதில் வந்து இவர் தேசிய தலைவரா அவர் தேசிய தலைவரா அப்படி இல்லை, எல்லாருமே நாட்டுக்காகவும் நாட்டு மக்களுக்காகவும் ஏதோ ஒரு வகையிலே உழைத்திருக்கிறார்கள். அந்த உழைப்பினுடைய இதுதான். இப்போ நீங்க யோசிச்சு பாருங்க,
இல்ல, இமானுவேல் சேகரனை மிகைப்படுத்தி பேசுறீங்க அப்படிங்கிறது தான் எதிர் தரப்புல இருந்து சொல்றாங்க.
மிகைப்படுத்தி பேசல, உண்மை வரலாறை பேசும்போது உங்களுக்கு வந்து மிகைப்படுத்தலாம் தெரியும். ஏன்னா அவரை பற்றி உண்மையான வரலாறுகள் பதிவு செய்யப்படவில்லை. இப்போ பல புஸ்தகங்கள்ல வந்து பதிவு செஞ்சிருந்து பல தலைவர்கள் அதை பற்றி பேசியிருந்து சொன்னால் அது வந்து இப்போ ஏற்றுக்கிடுவாங்க. அது உண்மையாக இருந்தாலும் பொய்யா இருந்தாலும். இப்போ சமீபத்தில் கூட நான் ஒரு காணொலி உங்கள் இதில் தான் பார்த்தேன். இப்போ இருக்கிற முதல்வர் வந்து ஒரு சாதி சங்க கூட்டத்தில் போய் பேசுகிறாரு. என்ன பேசுகிறாரு? காமராஜர் ஐயா வந்து பட்டிவீரன்பட்டி சுதந்திர பணி ஆட்கள் வந்து தேர்தல் அப்போ பிடிச்சிட்டாங்கன்னா, அப்போ முத்துராமலிங்க தேவர் ஐயா வந்து விருதுநகரில் ஒரு மீட்டிங்கில் பேசினாராம், அப்போ விட்டுட்டாராங்க.
ம். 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 ம்.
இது வந்து ஒரு கட்டுக்கதைன்னு சொல்லி அவர் வந்து எம்எல்ஏவாக இருக்கும்போது பேசுனது அது.
ம்.
அதற்கு நாங்கள் அப்போதே சென்னை கமிஷனர் அலுவலகத்தில் புகார் கொடுத்தோம், இந்த மாதிரி தவறான பொய் செய்திகளை ஸ்டாலின் போன்றவர்கள் பேசக்கூடாதுன்னு சொல்லி. இது வந்து அவர் பேசுனதுனாலே அது வரலாறு ஆயிருங்கிறது கிடையாது.
இல்ல, ஆலடி அருணாவே எழுதியிருக்கிறாரு.
ஆலடியார்னா ஒரு அரசியல்வாதி.
ம்.
அதாவது
இல்ல, அவரும் அந்த சமுதாயத்தை சேர்ந்தவர்.
இல்ல உங்களுக்கு சொல்றேன், அதான் ஆலங்குளம் பகுதி, ஆலங்குளம் தொகுதியில வந்து தேவர் மக்களுடைய வாக்கு வங்கி இருக்கிறது. சரியா? ஆலடியார்னா ஒரு தீகா, அது திராவிட முன்னேற்ற கழகத்தை சேர்ந்தவர் தீகா. அப்போ அவரு ஒரு சமூக நல்லிணக்கத்துக்காக இந்த விஷயத்தை வந்து அவர் பேசியிருக்கிறார், எழுதியிருக்கிறார். ஆனா நீங்க வந்து உண்மையை தெரிஞ்சுக்கணும்னா இந்த சம்பவத்தை முதல் முதலில் யார் மேடையில பேசினா, அது எந்த ஆண்டு பேசப்பட்டுச்சு, இந்த சம்பவம் நடந்ததா சொல்லப்படக்கூடிய ஆண்டு எப்போ, அப்போ அந்த டைம்ல ஆட்டுக்குட்டி வாங்கி கொடுத்துறவருன்னு சொல்றவருடைய பொசிஷன் என்ன, கட்சியுடைய பதவி என்ன, நீங்க ஆட்டுக்குட்டி வாங்கி கொடுத்த தலைவருடைய பொசிஷன் என்ன, அவருடைய பதவி என்ன, இது நீங்க முதல்ல தெரிஞ்சுக்கணும்.
அவருக்கு
1936 கட்சியினுடைய மாநில செயலாளர் பெருந்தலைவர் காமராஜர், அன்றைய ராமநாதபுரம் தொகுதிக்கு அவர் தான் வந்து ஹெட்டு. சரியா? ஐயா முத்துராமலிங்க தேவர் அவர்கள் காங்கிரஸ் கட்சியினுடைய அதிகபட்ச பதவியே முதுகுளத்தூர் வட்டார காங்கிரஸ் தலைவர் பதவி தான். காங்கிரஸ் கட்சியில அதோட ஒரு பெரிய பதவியில எதுவும் கிடையாது. வட்டார தலைவர் மாநில செயலாளருக்கு உண்மையாகவே ஒரு ஆட்டுக்குட்டி வாங்கி கொடுத்திருந்து ஓட்டர் ஆக்கி இருந்தால் அது அன்றைய காலகட்டத்தில் செய்தியாக வெளிவந்திருக்கும். காங்கிரஸ் கட்சியில பத்திரிகைகள் இல்லாம கிடையாது.
அது ஒரு ஸ்ட்ராட்டஜி மாதிரி அவருக்கு தெரிஞ்சிருக்கு அப்படின்னு சொல்றேன்.
இருங்க, தெரிஞ்சிருக்கிறதே தான் சொல்றேன். அது உண்மையாக இருந்திருந்தால் பத்திரிகை செய்தியில வந்திருக்கும், கட்சி பத்திரிகை செய்தியில வந்திருக்கும். அப்படி இல்லைன்னா அந்த காலகட்டத்திலுடைய இவருடைய நண்பர் என்று சொல்லக்கூடிய முத்துசாமி ஆச்சாரியா இருக்கட்டும், இவங்க ரெண்டு பேருக்கு நண்பர் முத்துசாமி ஆச்சாரியாக இருக்கட்டும், இல்ல பெருந்தலைவர் காமராஜருடைய நண்பராக இருந்த தனுஷ்கோடி நாடாராக இருக்கட்டும், இவங்க எழுதின புஸ்தகங்களிலேயோ அல்லது முத்துராமலிங்க தேவர் ஐயா பத்தி எழுதின புஸ்தகங்களிலேயோ 1936ல இருந்து 1957 வரைக்கும் உள்ள நடுவில் எழுதின புஸ்தகங்கள் ஏதாவது ஒரு புஸ்தகத்தில் பதிவு செய்யப்பட்டிருந்தால் நீங்க சொல்றது உண்மை. தேர்தல் மேடைகள்ல தேர்தல் பிரச்சாரம் பண்ணும்போது காங்கிரஸ்ல இருந்து வெளியேறிய பிறகு அவர் ஒரு கட்சியில இருந்துகிட்டு அந்த கட்சி பொது மேடைகளில் அவர் பேசுறாரு முத்துராமலிங்க தேவர் ஐயா. அது எப்படி உண்மைன்னு சொல்லுவீங்க?
இல்ல ஆல்ரெடி
தேர்தல் ஆதாரம் கிடையாது. அவர் பேசுறதை தவிர ஏதாவது ஆதாரம் இருந்துச்சுன்னா நீங்க கொடுக்குறது கொடுங்க, 100% ஏற்றுக்கொள்ள தயார். மேடை பேச்சை தவிர வேற எந்த ஆதாரமும் கிடையாது.
இல்ல வைகோவே ஸ்டாலின் பேசுனதை பேசியிருக்காரு.
அதுதாங்க வைகோ பேசுறது முழுக்க முழுக்க பொய். வைகோக்கெல்லாம் நாங்க கண்டன போஸ்ட் ஓட்டி இருக்கோம். உண்மையாலுமே அன்று 1936 நடந்த சம்பவம் என்னவென்றால், we. Ramasamy Nadar என்கின்ற மிகப்பெரிய கோடீஸ்வரர் காமராஜர் இருந்து போற தேர்தல் நிற்கிறாரு. அப்ப we. Ramasamy Nadar அவர்களுக்கும் காமராஜர் தொண்டர்களுக்கும் பிரச்சனை ஏற்படுது. அதை பஞ்சாயத்து செய்து முடித்து வைத்தவர். இப்ப நீங்க சொல்றீங்களா கட்டி வச்சு உதைக்க முயற்சி பண்ணாரு சவுந்தரபாண்டி நாடார்னு. வட்டி வீரன்பட்டி சவுந்தரபாண்டி நாடார் தான் அந்த பஞ்சாயத்தை முடிச்சு we. Ramasamy அவர்களை தேர்தலுக்கு பிரச்சாரமே பண்ணாதீங்க, ஒரு நம்ம சமுதாயத்தில் ஒரு இளைஞர் காங்கிரஸ் கட்சியில் வளர்ந்து வருகிறார், கட்சியோட மாநில செயலாளர் இருக்காரு, அவர் எதிர்த்து நீங்க எதுவும் பண்ணக்கூடாதுன்னு சொல்லி பேசி காமராஜரையே வெற்றி பெற்றார். இதுதான் வரலாறு. இதை நீங்க மறைச்சி திரிச்சு உங்களுடைய அரசியல் லாபத்துக்காக பேசுறீங்கன்னா அரசியல் லாபத்துக்காக பேசுங்க. அதாவது இதுல என்ன சிக்கல் வருதுன்னா, காமராஜரை காங்கிரஸ் தலைவராக பாருங்கள், முத்துராமலிங்க தேவரையே பார்வர்ட் பிளாக் தலைவராக பாருங்கன்னு சொல்றீங்க. அப்போ அவங்க பேரை சொல்லாம அந்த இடத்துல நீங்க எப்படி அவங்க அந்த காலகட்டத்தில் நடந்த அரசியல் பேச முடியும்? நான் என்ன சொல்றேன், 36ல இருந்து 56 வரைக்கும் கிட்டத்தட்ட 30 வருஷம், 36 20 வருஷம் சார், 20 வருஷம், 20 வருஷம் ஆண்டு காலத்துல காமராஜருடைய நண்பர்கள் எழுதின புஸ்தகத்திலேயோ இல்ல காங்கிரஸ் கட்சி பத்திரிகையிலையோ, அப்ப காங்கிரஸ்ல தானே இருக்காரு முத்துராமலிங்க தேவர் ஐயா. 1947 வரைக்கும் முத்துராமலிங்க தேவர் காங்கிரஸ்ல தான் இருக்கார். அப்படி இருக்கிற காலகட்டத்தில் அவர் இதை பேசினாரா? இல்ல. அவரு இந்த மாதிரி வாங்கி கொடுத்துக்கு ஏதாவது ஆதாரம் இருக்கா? இல்ல. அப்படி இருக்கும்போது மேடை பேச்சுகளில் தன்னை மிகைப்படுத்திக்கிறதுக்காக ஒரு அரசியல்வாதி பேசிய பேச்சை நீங்க எப்படி உண்மைன்னு சொல்லுவீங்க?
இல்ல அன்னைக்கு வந்து
அவர் பேசுனதுக்கு அந்த விஷயத்தை தான் ஆலடியார்னா மட்டும் கிடையாது, குமரி அனந்தன் பதிவு செய்திருக்கிறார். நாடார் சமுதாயத்தில் பல்வேறு நபர்கள் இதை வந்து உண்மை என நம்பி புஸ்தகத்தை படித்து ஏமாந்து போய் பேசிட்டு இருக்காங்க. இதுதான் உண்மை.
இல்ல அன்னைக்கு
முத்துராமலிங்க தேவர் ஐயா எலெக்ஷன்ல நிற்கிறதுக்கு ராமமூர்த்தி அவருடைய புஸ்தகத்தில் மிக தெளிவாக பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. காமராஜர் ஐயா செஞ்சதை ஏன் சொல்றதுக்கு நீங்க மறுக்கிறீங்க?
காமராஜரை தலைவரா கொண்டு வந்ததுல முத்துராமலிங்க தேவருக்கு ஒரு
கிடையாது. எந்த வருஷம் கொடுத்தாங்க? காமராஜர் ஐயா தமிழ்நாடு காங்கிரஸ் கட்சி தலைவராக 1940 இருக்கும்போது முத்துராமலிங்க ஐயா ஜெயிலில் இருக்காரு. எல்லாருக்குமே அவங்கவுங்க தலைவர்கள் பெரிய தலைவர்கள் தான், அதுல மாற்று கருத்தே கிடையாது. அதே சமயத்துல யதார்த்தம் என்னன்னு பாருங்க.